நாகை மாவட்டம் நாகூர் தர்காவில் தமிழக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆய்வு மேற்கொண்டார் இதில் நாகூர் ஆண்டவர் தர்காவில் நடைபெற்று வரும் மராமத்து பணிகளின் நிலை குறித்தும் டிரஸ்டிகளிடம் கேட்டறிந்தார் இந்நிகழ்வில் பல்வேறு அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் पार्टी तयार गर्नु छैन इले म यो पिनलेगा योकोको सेट गर्नु भएको छ यो माको पट्टि गरेको दुई को छ यो पैसा पन्न प्रेस आही गरेको छैन म कति बार गर्नु गर्नु महत्वपूर्ण माइल ल्यान्ड मा त